அன்பான விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, நமது நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய கவிஞர். இன்றைய கவிஞராக வருபவர் சேலம் கவிஞர் திருமதி தனலட்சுமி ஆறுமுகம். அவரின் கவிதையை கேட்போம் வாருங்கள். மேலும் கவிதையை தொடர்ந்து அந்த கவிதையின் அடிப்படையில் உருவான பாடல் வருகிறது. அதையும் கேளுங்கள், ரசியுங்கள், மகிழுங்கள்.
நீலவானம், நீலவானில், நீலவானம் நீயும் நானும் கொடுத்திருக்கேன். ஆனா அதுல நீலவானம் நிலவு சொல்லுது. கவிஞருக்காக நிலவு எழுதிய கவிதையாக இது. அன்றொரு நாள் முதன் முதலாக என்னுடன் பேசினான். அன்றொரு நாள் முதன் முதலாக என்னுடன் பேசினான். என்னை பார்த்து பார்த்து வியந்து வியந்து என்மேல் ஆவல் கொண்டான். என்னை பார்த்து பார்த்து வியந்து வியந்து என்மேல் ஆவல் கொண்டவன். என் அழகையெல்லாம் அள்ளி அள்ளி குடித்தவன். நாட்கள் செல்ல செல்ல கவிபாடி கவிதை எழுதியவன். தொட்டுவிடும் தூரம் அதிகம் என்றாலும், தொட்டுவிடும் தூரம் அதிகம் என்றாலும் அள்ளி அணைத்துக் கொள்ள துடித்தவன். கைகளில் ஏந்தி ஆனந்தம் கொள்ள ஆர்வம் காட்டியவன். ஒரு நாள் கூட பார்க்க தவறியதில்லை. பார்க்காத நாளில் பைத்தியமானவன். என் பிரபஞ்சமே நீதானே என்றவன். என் வருகைக்காக இரவு நேரங்களில் விழித்திருந்தவன். என்னவென்று தெரியவில்லை, கொஞ்ச நாட்களாக அவனை காணவில்லை. என்னவென்று தெரியவில்லை, கொஞ்ச நாட்களாக அவனை காணவில்லை. என்னை வாழ்த்தி பாடும் கவிதையை காணாமல் நான் தேடுகிறேன். என்னை வாழ்த்தி பாடும் கவிதையை காணாமல் நான் தேடுகிறேன். அவனுக்கு என்ன ஆயிற்று? எங்கே போனான்? எப்போது வருவான்? ஒன்றும் புரியவும் இல்லை, தெரியவும் இல்லை. ஆனாலும் காத்திருக்கிறேன். இரவெல்லாம் உலா வருகிறேன். அவன் என் கண்களுக்கு தெரியவே இல்லை. என்னை பார்த்து பார்த்து வியந்து வியந்து எனக்காக கவிதை வடித்தவன் என்று வருவான், எப்போது வருவான்? அவன் நினைவுகளில் என்று என்னை மீண்டும் அள்ளிக் கொள்வான் என காத்திருக்கிறேன். வான் நிலவாக வான் நிலா தன் கவிதையை இத்துடன் முடித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
வான்நிலவே வாராயோ, இந்த நீலவானம் அழுகிறாய். வான்நிலவே வாராயோ, இருந்தழும் வாழ்வை மீண்டும் வந்து மீட்டுத் தாராயோ. வான்நிலவே வாராயோ, இந்த நீலவானம் வானிலவே வாராயோ, இணைந்த என் வாழ்வை மீண்டும் வந்து மீட்டு தாராயோ. வியந்து வியந்து என்னை பார்த்து விரும்பி விரும்பி நீ எழுதிய கவிதை என் மனமில் இருந்த காதல் விதை. மீண்டும் அந்த கவிதை எழுது, வெளிச்சம் தந்து நீக்கும் பழுது. வியந்து வியந்து என்னை பார்த்து விரும்பி விரும்பி நீ எழுதிய கவிதை என் மனமில் விரிந்த காதல் விதை. மீண்டும் அந்த கவிதை எழுது, வெளிச்சம் தந்து நீக்கும் பழுது. வானிலவே வாராயோ, இந்த நீலவானம் அழுகிறாள். வானிலவே வாராயோ, இனிமை என் வாழ்வை மீண்டும் வந்து மீட்டு தாராயோ. மதியில் தவழ்ந்த உலர்ச்சி தந்தவன் மனதில் வாழ்ந்து மகிழ்ச்சி தெந்தவன் எங்கே போனா இன்று காணமே. மீண்டும் அந்த கவிதை எழுது, வெளிச்சம் தந்து நீக்கு தனது. மதியில் தவழ்ந்த உலர்ச்சி தந்தவன் மனதில் வாழ்ந்து மகிழ்ச்சி தந்தவன் எங்கே போனா இன்று காணமே. மீண்டும் அந்த கவிதை எழுது, வெளிச்சம் தந்து நீக்கு பழுது. வானிலவே வாராயோ, இந்த நீலவானம் அழுகிறாள். வானிலவே வாராயோ, இழந்த என் வாழ்வை மீண்டும் வந்து மீட்டு தாராயோ.
நிலவே வாராயோ, அந்த நீலவானம் அருகிறாய். வானிலவே வாராயோ, இருந்த என் வாழ்க்கை மீண்டும் வந்து மீட்டுத் தாராயோ.